Good morning. இது வந்து நான் அமிச்ச ட்வீட்டு, இதுக்கு வந்து தமிழாக்கம். Second August two thousand twenty five மோடிஜிக்கும் மோகன் பகவத்ஜி அவருக்கும் இது அமிச்ச ட்வீட். அது சப்ஜெக்ட் பொருள் வந்து கேசவ விநாயகம் ஜி மற்றும் சக்கரவர்த்தி நாயுடு ஜி இருவரும் தமிழ்நாடு பிஜேபியில் பல முறைகேடுகள் செய்ததற்காக கைது செய்யப்பட வேண்டும். மாண்புமிகு நரேந்திர மோடிஜி மற்றும் டாக்டர் மோகன் பகவத்ஜி, கீழே உள்ள இரண்டு இரண்டு நபர்களால் தமிழ்நாடு பிஜேபியின் பரிதாபகரமான அழிவு நிலைமை. ஸ்ரீ கேசவ விநாயகம் ஜி தமிழ்நாடு அமைப்பு செயலாளர் அண்ட் நம்பர் டூ ஸ்ரீ சக்கரவர்த்தி நாயுடு ஜி தமிழ்நாடு பிஜேபி துணைத் தலைவர். இந்த இருவரும் பின்வருவனவற்றில் ஈடுபட்டதாக பரவலாக கூறப்படுகிறது. பரவலாக வந்து இந்த அலிகேஷன்ஸ் அவங்க மேலே இருக்குது. நம்பர் ஒன், அவர்கள் பெண்கள் வெறியர்கள், உமனைசர்ஸ். பேசிக்கலி உமனைசர்ஸ்னால் பச்சையாக தமிழில் சொல்லணும்னா அவங்க பொம்பளை பொறுக்கிங்க. பொம்பளை பொறுக்கிங்க தான் அது உமனைசர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு உமன் கிட்டே இருக்க மாட்டாங்க அவங்க வந்து பல உமன் அவங்களுக்கு தேவைப்படும். போகிற இடத்துலலாம் அவங்களுக்கு வேணும். அது வந்து அது ஒரு மைண்ட், ஒரு சிக் மைண்ட் அவங்களுக்கு உமனைசர்ஸு. நம்பர் டூ, ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுமார் அறுபத்தொன்பது மாவட்டங்கள் வரை மாவட்ட தலைவர் பதவிகள் மற்றும் பிற பதவிகளை விற்று கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்து உள்ளனர். மூணாவதாக கேசவ விநாயகம் ஜி அவருடைய சொந்த ஊரான அருமனையில், கன்னியாகுமரி பக்கத்தில் அருமனையில் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகள், நாகர்கோயில் மாவட்டத்தில் உள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, ஆந்திராவில் சித்தூரில் வந்து கல் குவாரி வாங்கியிருக்காங்க. பெங்களூர்லேயும் சில ஹோட்டல்கள், அனைத்து மாவட்டங்களிலிருந்து மாத வருமானம் தோராயம் ஒரு ஒரு கோடி ரூபாய் அவருக்கு எல்லா மாவட்டம் சேர்ந்து எல்லா மாவட்ட தலைவர்களும் அங்கங்கே வாங்கி எல்லார்ட்டையும் பிச்சை எடுத்து அந்த பிச்சையை வாங்கி இது பண்ணிட்டு அந்த இவங்களுக்கு கொடுப்பாங்க, இந்த பிச்சைக்காரனுங்களுக்கு கொடுப்பாங்க. அது இதெல்லாம் ஒரு லைஃபாக சொல்லுங்கள். ஒரு கோடி ரூபாய் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வருமானம் இருக்கும். ரயில் அந்த பணம்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போகிறாங்க? அந்த பணத்தை வந்து சிறிய மாவட்டத்துக்கே அவங்க பெனாமி ஆளுங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்டே பணம் கொடுத்து financing business, real estate business செய்வாங்க. அவங்களே ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, அவங்களே கொடுப்பாங்க. ஏன்னா பணம் ஸ்பேராக இருக்குது, unaccounted money. So they use that money for financing and real estate. அவரது முதலீடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவரது ஆட்கள் நடத்தப்படும் நிதி, அவரது மண்டல அமைப்பு செயலாளர்கள் சட்டவிரோத மணல், க கல் குவாரி மாஃபியாக்கள் போன்ற பல்வேறு தொழில்களில் மொத்தமாக சம்பாதிப்பது.
மோடிஜி, அமித்ஷாஜி, நட்டாஜி ஆகியோரின் வருகையின் போது விமான நிலையத்தில் வந்து விஐபி பாஸுங்க கொடுப்பாங்க. அந்த பாஸ் வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் வரையும் விற்கிறாங்க அதை. இதனால் பணக்கார தொழிலதிபர்கள் வருமான வரி மோசடியிலிருந்து தப்பிக்க தங்கள் புகைப்படங்களை தலைவர்களுடன் எடுத்து தங்கள் வளாகத்தில் வைக்க முடியும். அதன் மூலம் ஐடி ரைடு, போலீஸ் ப்ராப்ளம் அதெல்லாம் தவிர்க்க முடியும் என்ற எண்ணம் அவங்களுக்கு. அதே போல் ஏராளமான பரிவர்த்தனைகள். சுருக்கமாக கேசவநாயகி வந்து இந்த கட்சி வந்து அவருடைய தாத்தா சொத்துன்னு நினச்சிட்டு இருக்கார். கம்ப்ளீட் கம்ப்ளீட் தமிழ்நாடு பிஜேபி வந்து அவர் தான் ஓனர், அவருடைய தாத்தா சொத்து, தாத்தா சொத்து பேரண்ட்ன்ற மாதிரி தாத்தா சொத்துன்னு வச்சு TNBJP நிர்வகிக்கிறார். எல்லாவற்றையும் தவறாக பயன்படுத்தி ஒரு அதிகார மயமாக இருக்கிறார். One man show. ஆனால் வெளியில் தெரியாது. வெளியில் வந்து ஹேஸ் அப்பாயிண்டட், அங்கும் பெனாமி தான். ஹேஸ் அப்பாயிண்டட் மாநில தலைவர் அங்கே வந்து அவர் இது பண்ணார். ஆனால் பேக்ரவுண்டில் இவர் தான் எல்லா இன்புட் கொடுப்பாரு. சக்கரவர்த்தி நாயுடுக்கு ஒரு இதுவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது அவருக்கு. தமிழ்நாடு வேறு அந்தந்த மாவட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அந்த லிஸ்டெல்லாம் இவர் ப்ரிப்பேர் பண்ணி சக்கரவர்த்தி நாயுடு தேர்தல் அதிகாரின்னு க சைன் போட்டு கொடுப்பார். அதான் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி மாவட்ட தலைவருக்கும் அதே மாதிரி தான். கன்னியாகுமரியில், நாகர்கோயிலே, திண்டிவனம், திரு விழுப்புரத்தில் வந்து யார் யார் நிர்வாகிகள் இருக்கான்னு சொல்லி சக்கரவர்த்தி நாயுடு அந்த இடத்த கூட போய் பார்த்துருக்க மாட்டார். அவருக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இவர் தான் மொத்தம் லிஸ்டெல்லாம் எழுதி கொடுத்து அந்த இதில் இவர் கையெழுத்து போட்டுறார். அதனால is at the background. அந்த வேலைன்னா ரொம்ப கில்லாடியாக பண்ணுறாரு இவர். Is at the background. இவருடைய இது வந்து வராது, பேர் வெளியே வராது. ஆனால் பண்ணுறது வேலையெல்லாம் மொத்தம் இவர் தான். கேசவநாயகன் தான், இவர் தான் பின்னால் வந்து எல்லாம் செய்கிறாரு. அதனால் அதான் உண்மை. அப்புறம் அவருக்கு மேலே இருக்க கீழே இருக்கிறவங்க உள்ள மற்ற தலைவர்கள் எல்லாம் பங்கு ஷேர் போட்டு கொடுத்துட்றாரு. திறமை அவருக்கு உள்ளது, அந்த ஷேர் போட்டு கொடுக்குற திறமை உள்ளது. யாரும் ஆட்சேபனை தெரிவிக்க மாட்டாங்க. எல்லாம் ஜி ஜி எல்லாம் செய்யுங்க ஜி அப்படின்னு இவரே பணம் பேக் பண்ணிவிட்டு அனுப்பிச்சிடுவார். எல்லா பழைய தலைவருங்க, பழைய பழைய தலைவருங்க எல்லாம் இப்போல்லாம் கவர்னர் ஆகிட்டு ரிட்டையர்ட் ஆனவங்க ஆனவங்க கூட இருக்காங்க. அவங்களுக்கும் பணம் போகும். ஸோ that யாருமே அப்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் கரெக்ட் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனால் உண்மையில் தமிழ்நாடு பிஜேபி இப்போது மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. ஏனெனில் நிர்வாகிகள் கட்சி வளர்ச்சியை பற்றி அதிகம் கவலைப்படுவதில்லை. மேலும் அவர்கள் அந்த பதவியை வாங்குவதற்கு செலுத்தியதை விட பத்து மடங்கு அதிகமாக பணம் சம்பாதிப்பதில் தான் மும்முரமாக உள்ளனர். சக்கரவர்த்தி நாயுடுஜி பிஜேபி புதிய கட்டடம் ஒரு பதினஞ்சு இருபது ஆஃபீஸ் புதுசாக கட்டினாங்க தமிழ்நாட்டில். அதில் பார்த்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வந்து கிருஷ்ணகிரியில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்திலே ஒரு நல்ல இடம் பார்த்தாங்க. எழுநூறு எட்நூறுரூபா ஸ்கொயர் ஃபீட் அங்கே. ஆனால் அங்கே செலக்ட் பண்ண இடம் வந்து ஒரு ஏரிக்கரையில் ஒரு சுடுகாடு நிலம், புறம்போக்கு நிலம். அந்த இடத்த வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபாய் யாரோ ஒருத்தர், ஒரு முஸ்லீம் ஒருத்தர், அவர் காவிரி பக்கத்தில் தான் இருக்கார், முஸ்லீம் அவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. வாங்கி அதை வந்து கட்சிக்கு வந்து எழுநூறுபா எட்நூறுபாய்க்கு விற்றுட்டாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இவங்க அந்த மாவட்ட தலைவர் இவர் சக்கரவர்த்தி கேசவ விநாயகம் ஜி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேலே அவர் அதிபதி. ஓய்வு பெற்ற நரேந்திரன் ஜி, அவர் ஓய்வு பெற்றன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் இந்த முறை அவருக்கு நிர்வாகம் போஸ்ட் கொடுக்கல, அதனால் ஓய்வு பெறாருன்னு வச்சு ஒரு அசம்ஷன் தான். அவருக்கு ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. அவர்களில் சுமார் ஒரு ட ஒரு டசன் பேர் இயங்கும் பிற மூத்த தலைவர்கள், அவங்க பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, அது சொன்னால் அவங்களுக்கு மனஸ்தாபம் ஆகும். அதனால் எல்லா தலைவர்களும் யாரும் யோக்கியம் கிடையாது. எல்லா தலைவரும், தமிழ்நாடு இருக்கிற எல்லா தலைவர்களும் தேர் ஆல் கரப்ட் பகர்ஸ், எல்லாம் கரப்ட். இப்போ மின்டட் மணி எல்லாம் தௌசண்ட் கோடிக்கு அந்த தௌசண்ட் க்ரோர்ஸ் அப்படியே வந்து இது பண்ணியிருக்காங்க. கார்த்திகேயனி மேடம் நானூறு கோடிக்கு மேலே இருக்கலாம் அப்படி.
இது பண்ணும்போது இரநூத்தம்பது கோடி அவர் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு குழு மெம்பருக்கும் ஐம்பது ஐம்பது கோடி. இங்கே பாருப்பா, நான் வந்து சொன்னால் உங்கள் தலைவருங்க ஒத்துக்க மாட்டாங்க, இருபது தொகுதி தான் வந்து சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்து அது சொல்கிறதுக்காக இரநூத்தம்பது கோடி கொடுத்து அதில் ஐம்பது ஐம்பது கோடி எல்லாருக்கும் அதில் பங்கு போச்சு. அதில் கர்நாடகாலேருந்து ஒருத்தர் ஒரு பொறுப்பாளர், ஆந்திராலேருந்து ஒரு பொறுப்பாளர், இவங்கெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகிருக்காங்க. கேசவ விநாயகன் இருக்கார், அதில் அவருக்கு ஷேர் போயிருக்கு. ஸோ ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஐம்பது கோடி ரூபாய் போயிருக்கு. கேசவஜியும் அதில் ஒரு உறுப்பினர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் அனைத்து வேட்பாளர்களும் கேசவஜி நம் கட்சி தேர்தல் செலவுக்காக வழங்கிய தா ஆயிரம் கோடியில் பல கோடிகளை கொள்ளையடித்துள்ளனர். பிளான் செய்து அடிச்சிருக்காங்க. மொத்தம் யாரும் ஜெயிக்கல. நம்ம ரிசல்ட் வந்து ஜீரோ, யாரும் ஜெயிக்கல. அப்போ அண்ணாமலைஜி வந்து நான் நிற்கல அப்படின்னு சொன்னால் அவர் நிற்க வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் ஃப்ரீயாக இருந்தாருன்னா எல்லாம் இது பண்ணிவிட்டு எல்லாம் செக் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவரை ஃபுல்லி ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி என் மண் என் மக்களை வந்து அவர் கம்ப்ளீட்டாக அங்கே இன்வால்வ் பண்ணிவிட்டு இன்வால்மெண்ட் அங்கே இருந்துச்சு. அதனால் இங்கே கமலாலயத்தில் வந்து இவர் எல்லாம் புழுந்து விளையாடினார். கேசவ விநாயகன் வந்து இன்சார்ஜை போட்டு எல்லாம் இது பண்ணி விளையாடினார். அதனால் one man centre, power power centre வந்து ஒன் மேனாக இருக்கிறது ரொம்ப டேஞ்சர். அது சீனியர் லீடர்ஸ் தேசிய அளவில் வந்து இதை முக்கியமாக கவனிக்கணும். அதை ஒட்டுமொத்தமாக இந்த தலைவர்களின் எண்ணமே, அவங்க அஜெண்டாவே நம் வேட்பாளர்களை தோக்க வைப்பது. அதை கச்சிதமாக செய்தார்கள். இந்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் அதே ஃபார்முலா தான் பயன்படுத்தப்படும். இந்த செயல்பாட்டில் தமிழ்நாடு பிஜேபி தொண்டர்கள் கடுமையாக ஏமாற்றமடைந்து குழப்பமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் ஓரங்காட்டப்பட்டுள்ளனர். பலர் கட்சியை விட்டு வெளியேறி மௌனமாக உள்ளனர். சமீபத்திய போக்கு எம்எல்ஏ இடங்களை விற்பனை செய்வது, பணத்திற்காக ஆளும் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது மற்றும் நம் வேட்பாளரை தோல்வியடைய செய்வது. ஏனெனில் பெரும்பாலான மாவட்ட தலைவர்கள் மற்றும் பிற அல அலுவலக நிர்வாகிகள் பாஜகவின் போர்வையுடன் ஆளும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள். அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க. Already they are included.
ஆனால் அவர்கள் உள்ளே எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஆழமாக ஊடுருவியுள்ளனர். எனது வேண்டுகோள் மற்றும் முடிவான வேண்டுகோள், என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா, தயவு செய்து சிறப்பு புலனாய்வுத்துறை, உளவுத்துறையை தொடங்கி மேலே உள்ள இரண்டு பேரின் அனைத்து பினாமி சொத்து விவரங்களையும், அதாவது கேசவ விநாயகம் ஜி, சக்கரவர்த்தி நாயுடு அவர்கள் நம் கட்சிக்குள் வந்தபோது அவர்களிடம் இருந்த சொத்து என்ன, அவர்களின் தற்போதைய சொத்து என்ன என்று ஒப்பிட்டு பாருங்கள். அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். இருவரையும் அவர்களின் பதவியிலிருந்து அகற்றி சாக் பண்ணணும். They have to be sacked. பாஜக ஆர்வலர்கள் கட்சியை நடத்த முக்கிய பதவிகளில் வர வேண்டும். மூத்த தலைவர்கள் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தங்களின் அன்பார்ந்த தமிழ்நாடு பிஜேபி தொண்டன் Doctor Rajendran Naidu, B E M E F I E D Litt, முன்னாள் எம்பி வேட்பாளர், தமிழ்நாடு பிஜேபி, TNBJP. என்னுடைய mobile number double nine seven two five zero four double zero eight. என்னுடைய email I D Raj Nidhihe four at Gmail dot com. Let me repeat, R A J N I D I H E number four at Gmail dot com. என்னுடைய mobile mail number, mail I D. Mobile number double nine seven two five zero four double zero eight. இது வந்து காப்பி வந்து இங்கிலீஷில் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சது. காப்பி வந்து அமித்ஷாஜி, அமித்ஷா ஆஃபீஸ் போயிருக்கு. ஜேபி நத்தா, ஜேபி நத்தா ஆஃபீஸ் போயிருக்கு. பிஎல் சந்தோஷ்ஜி, ராஜ்நாத் சிங்ஜி, நிர்மலா சீதாராமன்ஜி, நிதின் கட்கரிஜி, யோகி ஆதித்யநாத்ஜி, சௌஹான் சிவராஜ் சௌஹான்ஜி, Arun Singh ji, Menon Aravind Menon ji, Jaishankar ji, doctor Jaishankar, Annamalai ji, Nainar Nagendran ji, Tamil Nadu for B J P, B J P for Tamil Nadu, B J P for India, இவங்களுக்கெல்லாம் அமைச்சிருக்கேன் நான். இதனால் இவங்கெல்லாம் மூத்த தலைவருங்க பிஜேபிக்கு. அதனால் அவங்களுடைய பார்வைக்கும் கொண்டு வந்திருக்கேன். இது ஏன்னா இன்னொன்று முக்கியமாக ராஜேந்திர நாயுடுக்கு வந்து எதுவும் பதவி கொடுக்கல, அதனால் அவர் அந்த வயித்தெரிச்சினால இது மாதிரிலாம் எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, டெஃபினட்டாக கிடையாது. நான் பதவி எதுவும் எதிர்பார்க்கல. இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் நீங்கள் இந்த ராங் பர்சன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கட்சி வந்து ஹெல்த்தியாக இருக்கும்போது நான் கட்சிக்குள்ளே வர விரும்புகிறேன். இவங்க சிக்க ஆளுங்கெல்லாம் இருக்கும்போது எல்லாம் எல்லாம் நோயாளிங்கெல்லாம் எல்லாம் நோயாளிங்க, பண பேய்ங்கெல்லாம் பண பேயினால சரௌண்ட் ஆகிருக்கு. இந்த பண பேய்ங்க இருக்கும்போது எனக்கு எந்த பொறுப்பும் வேணாம், ஏன்னா ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ இந்த பேய்ங்கள் இருக்கும்போது நைனார்ஜி ஆகட்டும், அண்ணாமலைஜி ஆகட்டும், எந்த லீடர் வந்தாலும் இதை மேனேஜ் பண்ண முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் செல் மாதிரி அரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் மரத்தில் செல் இருந்தால் எப்படி அரிக்கப்படுதோ அது மாதிரி இவங்களாம் அரிச்சிட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் செட்ரைட் பண்ணாதான் கட்சியும் ஹெல்த்தியாக இருக்கும்.